வணக்கம் மக்களே, நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, DTCP RERA வீட்டு மனைகள் விற்பனைக்குள்ளது. மிக மிக குறைந்த விலையில் வீட்டு மனைகள் விற்பனைக்குள்ளது. வேலூர் மாவட்டம் காட்பாடி தாலுக்கா கரிகிரி பஞ்சாயத்தில் சேவூர் டு கரிகிரி மருத்துவமனை செல்லும் சாலையில் பக்கத்திலே வீட்டு மனைகள் விற்பனைக்குள்ளது. சூப்பரான இந்த வீட்டு மனைகள், தரமான லொக்கேஷனில் சூப்பரான இந்த வீட்டு மனைகள், DTCP RERA வீட்டு மனைகள், அருமையான இடங்க. வீட்டு மனைகள் மிக மிக குறைந்த விலையில் வீட்டு மனைகள் விற்பனைக்குள்ளது. சூப்பரான லொக்கேஷனில் தரமான வீட்டு மனைகள், குடியிருப்புகள் அருகிலேயே வீட்டு மனைகள் விற்பனைக்குள்ளது மிக குறைந்த விலையில். அதுவும் பார்த்தீங்கன்னா DTCP RERA APPROVED அருமையான வீட்டு மனைகள் விற்பனைக்குள்ளது. வாங்கி பயன்பெறுங்கள். தார் சாலை அருகிலேயே வீட்டு மனைகள் விற்பனைக்குள்ளது. மிக குறைந்த விலையில் D T C P RERA approved, D T C P RERA approved மிக குறைந்த விலையில் வீட்டு மனைகள் விற்பனைக்குள்ளது.